அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. நண்பர்களே, பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பௌர்ணமியுடன் இணைந்த தினம் அன்னதானம் செய்ய வேண்டிய நாள். மதியானமே பௌர்ணமி வந்துடுது. அதனால் மதியானம், இரவு, அடுத்த நாள் காலையில் பௌர்ணமி திதி இருக்கிற வரைக்கும் மூன்று வேளையும் பௌர்ணமிக்கு உணவளியுங்கள். வாழ்க்கை வளமாக இருக்கட்டும். அருமையான செவ்வாய்க்கிழமையுடன் இணைந்து பௌர்ணமி வந்திருக்கு. முருகப்பெருமானின் அருளாசி பெறுங்க. இந்த செவ்வாய்க்கிழமையோட பௌர்ணமி வர அன்னைக்கு மலை மேல் இருக்கக்கூடிய முருகனை போய் வணங்குனீங்கன்னா ரொம்ப நல்லது. பூம்பாறை முருகனை போய் வணங்குங்கள். பழனி முருகனை போய் கும்பிடுங்க. எந்த மலை மேலே முருகன் இருந்தாலும் சரி, அவரை போய் அவரையே நிம்மதியாக இருக்க விடணும். நானே நிம்மதியாக இல்லை, நீ ஏன் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு அவரை போய் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிட்டு வாங்க. அவ்வளோதான் விஷயமே. இந்த கோயிலுக்கெல்லாம் போகும்போது தயவு செஞ்சு ஏன்டா வந்தான்னு கடவுள் வருத்தப்படாத அளவுக்கு நடந்துங்க. இவெல்லாம் எதுக்குடா வர்றான் அப்படின்னு கடவுளே வருத்தப்படாத அளவுக்கு நடந்துங்க. ஆனால் நிறைய பேர் கடவுளே வருத்தப்படுற அளவுக்கு நடந்துக்கிறீங்க கோயிலில் போய். அங்கே போய் தான் ஊரு கதை, உலக கதை, சத்தம் போட்டு பேசுறது, பிள்ளைய அடிக்கிறது. இதுக்கு கோயிலுக்கு போகிறதுக்கு வீட்லேயே இருந்துங்களே, எதுக்கு கோயிலுக்கு போகிறீங்க? ஏன் போய் அங்கே நல்லா வரவனையும் டென்ஷன் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க? நான் ஒரு சில கோயிலுக்கெல்லாம் போகும்போது ரொம்ப கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு வரேன், எதுவுமே பேசக்கூடாது. அங்கே தான் உட்காந்து அடுத்த வீட்டு நியாயத்தை பேசுகிறீங்க. இதுக்கு எதுக்கு கோயிலுக்கு போகிறீங்க? அங்கே போயிட்டு வந்து நான் அந்த கோயிலுக்கு போனால் எனக்கு ஒன்றும் நடக்கலை, இந்த கோயிலுக்கு போனால் எனக்கு ஒன்றும் நடக்கலை அப்படின்னு வந்து என்கிட்ட கதை வேறு சொல்கிறீங்க. கோயிலுக்கு போனால் அந்த மூணு மணி நேரம் இறை சிந்தனையோடு இருங்க, இறைவனை வணங்குங்க. அவனை பார்க்க போயிருக்கீங்க, முக்கியமான வேலை என்ன? அவனை பார்க்க போயிருக்கீங்க, அதான் விஷயம். கடவுளை பார்க்க போயிருக்கீங்க, கடவுளோடு ஒன்றாக, கடவுளோடு மனமுருகி என்ன சிந்தனைக்காக போனீங்களோ, என்ன வேலைக்காக போனீங்களோ, என்ன கஷ்டத்துக்காக போனீங்களோ அதை மட்டும் நம்ம என்னென்னா எங்கே எதை செய்யணுமோ அங்கே அதை செய்கிறதில்ல. வீட்டில் சும்மா உட்காந்துக்கிட்டு பழனிக்கு போகலாமா, திருச்செந்தூர் போகலாமான்னு உட்காந்து வேண்டிக்கிட்டு இருக்க வேண்டியது. திருச்செந்தூரில் போய் உட்காந்துட்டு ஊர் நாயம் பேசிக்கிட்டு இருக்க வேண்டியது. அப்புறம் எப்படி முருகன் நமக்கு அருளாசி புரியறதெல்லாம்? அதனால் அதெல்லாம் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு நல்லபடியாக போய் சாமி கும்பிட்டு வாங்க. வாங்க, திதி யோகம் காரணம் நாலு நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். பிற்பகல் பன்னிரெண்டு இருபத்தாறு வரைக்கும் சதுர்த்தசி, அதன் பின்பு பௌர்ணமி. மாலை ஆறு ஐம்பத்தொம்போது வரைக்கும் அனுஷம், அதன் பின்பு கேட்டை. பிற்பகல் ரெண்டு எட்டு வரைக்கும் சித்தம் naamayogam. சித்தம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் அஸ்வினி, யோகி கேது. அவயோக நட்சத்திரம் சுவாதி, அவயோகி ராகு. அதன் பின்பு சாத்தியம் naamayogam. யோகாதிபதி நட்சத்திரம் பரணி, யோகி சுக்கிரன். அவயோக நட்சத்திரம் விசாகம், அவயோகி குரு. பிற்பகல் பன்னிரெண்டு இருபத்தாறு வரைக்கும் வனிசை சூரியன், அதன் பின்பு பத்திரை கரணம் கேது. விடுதலை போராட்ட வீரர் முத்தையா அவருடைய நினைவு தினம். அதே போல தில்லை நாயகம் அவருடைய பிறந்த தினம். வாங்க, கிரக அமைப்புகள் இன்றைக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இதில் வந்து மேஷத்தில் சுக்கிரன், ரிஷபத்தில் சூரியன், புதன் குரு மிதுனத்தில், சிம்மத்தில் செவ்வாய் கேது சேர்க்கை. எனக்கு தான் யோகி அவயோகியும் ஒன்றா சேர்ந்துருக்காங்க. பய உள்ள இந்த நாற்பத்தெட்டு நாளைக்கு என்ன பண்ண போகுதுன்னு தெரில. செவ்வாய் யோகி, கேது அவயோகி, இரண்டும் மிக நீண்ட நாள் கழிச்சு ரெண்டு பஞ்சாயத்தும் ஒன்று சேர்ந்துருக்கு, ஆண்டவா சொக்கனாதா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. செவ்வாய் கேது சேர்ந்திருக்கிறது. விருச்சிக ராசியில் சந்திரன், கும்பத்தில் ராகு, அதே போல் மீனத்தில் சனி பகவான். வாங்க இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஏன்னா அடுத்த மூன்று ஜாமம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான்காம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நாளை பிளான் பண்ணிக்கங்க. அடுத்து உங்களுக்கு இரண்டு ஜாமம் சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் இரண்டும் சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. உங்களுக்கு ஊன் சிறப்பாகவே இருக்கிறது. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் மிக சிறப்பாக துவங்குகிறது. அடுத்த இரண்டு ஜாமம் சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் ரொம்ப சிறப்பாக துவங்குகிறது. அரசு வேலையில் துவங்குகிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்களுடைய பறவை துயில். முக்கியமான வேலைகள் இருந்தால் தவிர்த்துருங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த அதிகாலை நேரத்தில் இந்த பறவை துயிலில் இருக்கும்போது நீங்கள் டிரைவிங் சம்மந்தமான வேலைகளை வச்சுக்காதீங்க. ஏன்னா மற்ற வேலைகள் கூட முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, டிரைவிங் சம்மந்தமான வேலை இருந்தால் நூறு சதவீதம் இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி, கோழி படுபட்சி. முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த நாள் பார்த்துக்கலாம். நீங்கள் புதிதாக ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் மட்டும் இந்த படுபட்சி நாட்களில் செய்ய வேண்டாம். மற்றபடி அன்றாட கடமைகளை செய்து வாருங்கள், ஒன்றும் தவறில்லை. இறை வழிபாட்டை அதிகமாக மேற்கொள்ளுங்கள். இறைவனை அடிக்கடி நினைத்து கொள்ளுங்கள். இறை நாமத்தை ஜபித்தபடியே இருங்கள். வாழ்க்கை மிக மகிழ்ச்சியாக இருக்கும்.
திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இறை வழிபாட்டோடு துவங்குங்கள் இந்த பொன்னான காலை வேளையை. இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் இந்த மதிய வேளை சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீத வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. அதிகாலை வேளையில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் கொஞ்சம் அரசு வேலையிலேயே தூங்கிவிடுங்கள். அது மிக மிக உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கும். இது வரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தா வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.